உங்களால் இதை நம்ப முடியாது. ஆக்சுவலி Terminator டூவில் வரக்கூடிய T thousand அப்படின்ற அந்த கேரக்டர் வேற ஒரு படத்துல சுட்டதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? Because James Cameron இனிஷியலாக யோசிச்சிருந்தது ரெண்டு T eight hundred robot, அதாவது ரெண்டு அர்னால்டு மாதிரியான ரோபோட், ஒன்று நல்லது இன்னொன்று கெட்டது, ரெண்டுக்குள்ளேயும் நடக்கக்கூடிய சண்டையை தான் நம்ம செகண்ட் பார்ட்டாக எடுக்கணும்னு சொல்லி யோசிச்சிருந்தாரு. ஆனால் Terminator ஒன்று எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல The Abyss அப்படின்ற படத்தில் James Cameron டேரக்டராக ஒர்க் பண்ணாரு. அப்போ அந்த படத்தில் இண்டஸ்ட்ரியல் லைட் அண்ட் மேஜிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிறுவனம் ஒரு புது முயற்சியா லிக்யூடை ஒரு சிஜிஐ மாடலாக கிரியேட் பண்ணி இந்த படத்துக்கு கிரீச்சராக ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் தான் ஜேம்ஸ் கேமரனுக்கு ஏன் இதே டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம ரெண்டாவது பார்ட்டில் ஒரு புது வகையான ரோபோட்டை உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லி யோசிச்சு தான் டி தௌசண்டே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, இந்த T thousand எந்த உருவத்துக்கு வேணாலும் சேஞ்ச் ஆகிக்கிறோன்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த உருவம் எதுவுமே சிஜிஐனால உருவாக்கப்பட்டது கிடையாது. அந்த உருவத்துக்கு உண்மையான ட்வின் ஆக்டரை தான் செலக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ட்வின்ஸை நடிக்க வச்சு தான் இந்த சீனை இன்னும் ரியலிஸ்டிக்காக மாற்றினாங்க.